வணக்கம். நான் கிருஷ்ணகிரி குகை காளியம்மன் ஆலயத்துலேருந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ணகிரி குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க கிருஷ்ணகிரி ஜக்கப்ப நகர்லேருந்து வந்து பார்த்தாக்க என்னுடைய பக்தர் வந்து அம்மனாண்ட வேண்டிக்கினாங்க. அவங்களோட வேண்டுதல் பிரகாரம் இந்த அம்மனோட சக்தியால் எத்தனையோ பிரச்சனை எல்லாம் தீர்வடைஞ்சிருக்குது. தீராத கடன் பிரச்சனை என் பிள்ளைங்க மனசு உடைஞ்சு மனம் கலங்கி தோல்வி அடைஞ்சு சொல்ல முடியாத ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஆனால் அந்த குகைக்காளியம்மனை நாடி வந்ததுனால மூன்று அமாவாசை அம்மா உத்தரவு கொடுத்தாங்க. மூன்று அமாவாசை இந்த மண்ணை மெரிச்சிவா, நீ கேட்ட வரத்தை நான் கொடுத்து இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து உனக்கு ஒவ்வொரு மாற்றத்தை நான் கொடுத்து நீ என்னென்ன வேண்டுதல் வைக்கிறியோ அத்தனை நிறைவேற்றுன்னு அம்மா சொன்னாங்க. அம்மனுடைய வாக்கு வேத வாக்காய் எடுத்து என்னுடைய பிள்ளை வந்தது. அதே பிரகாரம் இன்னைக்கு அம்மா அவங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணமோ அவங்க என்னென்ன வேண்டிக்கிறாங்களோ அத்தனை நல்லது பண்ணியிருக்கிறாங்க. நல்லது பண்ணத்துக்காக அம்மாவுக்கு சீர் கொடுத்து அம்மாவுக்கு வந்து மாங்கல்யம் செலுத்துன்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் நான் சொல்றதை விட அவங்க என்ன வேண்டிக்கினாங்க, என்னென்ன பிரச்சனைலாம் இருந்துச்சு, இன்னைக்கு இந்த மண்ணை மெரிச்சு பின்னால அவங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடந்துச்சுன்றது அவங்க மூலியமா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
என் பேர் கமலக்கண்ணன். நான் ஆட்டோ டிரைவரு. ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு, கடன் இருந்துச்சு, மன உரு மன உருகி இருந்தோம். அன்னைக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தோம். என் ஒய்ஃபு என் பொண்ணு வந்து எங்கள் கோயிலுக்கு வந்தாங்க. நாங்கள் வந்து மனம் உருகி வேண்டிக்கணும். வேண்டிக்கின மாதிரி எனக்கு வந்து அந்த அம்மா பண்ணி கொடுத்தாங்க. ஒவ்வொரு டைமும் என் கடன் பிரச்சனையை தீர்த்தாங்க. எங்கள் அண்ணன் தம்பிக்கும் நகையெல்லாம் ஏமாற்றினாங்க, பணம் ஏமாற்றினாங்க. மனம் உருகி வேண்டிக்கினேன். நான் இப்போ வந்து முக்கால்வாசி கடன் பூரா கழிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டில் பேங்க்கில் நான் வச்சிருந்த நகையெல்லாம் ஏலத்துக்கு வந்துச்சு. இங்கே வந்து மண்ணை மெரிச்ச பின்னாடி நான் நகைங்க வாங்கினேன். என் பொண்ணுக்கு கால் செயின் வச்சுருந்த நகைங்க எல்லாம் வாங்கினேன். கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்தேன். இப்போ மனம் உருகி நல்லா இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அடுத்த அமாவாசைக்குள்ளார அந்த அம்மா எனக்கு வழியை காமிக்கும். வழியை காமிச்சுனே இருக்குது. நான் நிவர்த்தனை ஆயிடுச்சு. எனக்கு இன்னும் மேலே மேலே முன்னேற்றம் வரணும், வீடு கட்டணும், இன்னும் இன்னும் இருக்கிறதுனால அந்த அம்மா ஆசீர்வாதத்துக்காக வந்தேன். எங்கள் வீட்டில் தாலி போடுறேன்னு வேண்டியிருந்தாங்க. அந்த அம்மாவுக்காக மனம் உருகி இன்றைக்கி தாலி கொண்டு வந்து பூ பூஜை சாமானியம் பண்ணி சீர்வரிசையோடு நான் இங்கே பண்ணின்னு இருக்கிறேன். அந்த அம்மா அருள் வாக்கள்னால நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நான் நிம்மதியாக ஆட்டோ ஓட்டுறேன். ஏன்னா நம்ம மனக்குறை இல்லாமல் என் பொண்ணையும் காலேஜில் சேர்த்துட்டேன், பணம் கட்டிட்டேன். காலேஜுக்கு பணம் இல்லாமல் இருந்தேன். அந்த அம்மா வ- வழி காமிச்சு விட்டு எனக்கு ஒவ்வொரு வழியும் முன்னேற்றத்தில் தான் அந்த அம்மா கொண்டு வந்து நிற்கிறாங்க. மன உருகி அவங்க ஆயுசு இருக்கிற வரைக்கும் நானும் என் குடும்பமும் வந்து அம்மாக்காக நாங்கள் வந்துனே இருப்போம். இது வந்து நான் சொல்கிறனால அந்த அம்மா சொல்கிற வைக்கிது எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. அடுத்தது எங்கள் ஒய்ஃப் சொல்லுவாங்க.
பேசு.
சொல்லுமா, இந்த மாதிரி இந்த மாதிரி கடன்
எங்கள் அம்மா வேண்டிகிட்டு இருந்தாங்க, நானும் வேண்டிகிட்டு இருந்தேன். எனக்கும் நல்லபடியாக மார்க்ஸ் வரணும்னு. மார்க்கும் வந்துச்சு. அம்மாவுக்கு வேண்டின மாதிரி நிறைவேத்திட்டோம்.
காலேஜில் சேர்த்துட்டேன்னு
என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளோ கடன் பிரச்சனையா தீராத பிரச்சனையா இருந்துச்சு. இந்த அம்மா மண்ணை மெரிச்சதுனால எனக்கு கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துச்சு. எத்தனையோ பிரச்சனை உ- உடல்ல பிறந்தவங்களால கூட குழப்பம், என்ன தீராத ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதுவும் இந்த அம்மா மண்ணை மெரிச்சதுனால எனக்கு எல்லாமே தீர்வு கொடுத்துட்டாங்க.
பேங்க்கில் வச்ச நகைங்கெல்லாம் ஏழை
கடன் பிரச்சனை நெகை நெட்டெல்லாம் ரொம்ப இப்போ இழந்து போய் இழந்துட்டு எவ்வளோ இன்னைக்கு ஏலத்துக்கு போயிட்டு எடுக்க முடியாம என் புள்ள தவிச்சிட்டு இருந்துச்சு. இந்த மண்ணு மெரிச்சு பின்னால இப்போ ஏலத்துக்கு போன நகை கூட இன்னைக்கு மீட்டு எடுக்கிற அளவுக்கு அந்த அம்மாவோட சக்தியால இன்னைக்கு நல்லது நடந்துச்சு. நகையெல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. அதே பிரகாரம் இப்போ என்னோட மகன் வந்து பார்த்தாக்கா நல்லா படித்து நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கினாங்க. அதே பிரகாரம் இன்னைக்கு நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து இன்னைக்கு காலேஜில் வந்து சேர்த்துட்டு என்னுடைய கும்பிடிக்கே நான் அம்மாவுக்கு நான் என்ன வேண்டிக்கணும் அதெல்லாம் நான் செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒவ்வொரு பூஜையாக நம்ம வந்து வேண்டிக்கணும் பிரகாரம் அம்மாவுக்கு நம்ம செய்யணும்னு சொல்லி வந்து இப்போ அவங்களால முடிஞ்ச பூஜை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே போல வீடு வாசலோட இன்னைக்கு அமைஞ்சு இன்னும் பேரும் புகழோட இந்த அம்மனுடைய ஆசீர்வாதத்துல நான் கட்டி இன்னும் பேரும் புகழோட நான் வாழுவேன். எனக்கு அந்த தன்னம்பிக்கையும் அம்மாவோட சக்தியால அம்மாவோட அருளால எனக்கு கிடைச்சிருக்குது. அதெல்லாம் நடக்கும். இன்னும் மேலும் மேலும் அம்மாவுக்கு நான் என்ன வேண்டி இருக்கணும் அதெல்லாம் நான் பூஜை செய்யணும்னு சொல்லி என்னோட புள்ள சொல்லுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது போல உண்டான பிள்ளைங்கள்லாம் இந்த வீடியோ பாருங்க. இந்த சக்தி வாய்ந்த குகைக்காளி அம்மனை வேண்டிக்கங்க.
இங்கே வாங்க.
தீராத பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பான்றது இதன் மூலியமா தெரியப்படுத்துறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஒரு ஆட்டோ கஷ்டப்பட்டு இந்த நேரத்தில் அந்த அம்மா அருள் வாக்கால் இன்றைக்கி நான் முன்னேற்றம் அடைஞ்சுன்னுக்கிறேன். மேலும் மேலும் முன்னேற்றம் அடைஞ்சுன்னா அந்த அம்மா ஆசீர்வாதம் தான். நீங்கள் எல்லோரும் இதை பார்த்துருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வாங்க. அம்மாவை மனம் உருகி வேண்டிக்கிங்க. உங்கள் நிவர்த்தினால நிறுத்தி வைக்கும். உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே தீர்த்து வைக்கும். மனம் உருகி நான் ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து நிற்கிறேன்னா உங்களுடைய இது அம்மனுடைய அருளால் தான் நான் இந்த இடத்துல நின்றுக்கிறேன். உங்கள் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். அம்மாவுக்காக ஆயுசு இருக்கிற வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் மண்ணை மெரிப்பேன். எங்களால் நாங்கள் இந்த கோயிலுக்காக செஞ்சுனே இருப்போம். நாங்கள் வந்து நன்றி, வணக்கம்.
நன்றி.